இன்றைக்கு அதிகாலையிலேயே அமெரிக்காவினுடைய ராணுவம் ஈரானுடைய மூன்று அணுசக்தி நிலையங்கள் மீது குண்டு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் அதில் குறிப்பாக நீங்க இங்க பார்க்கலாம் ஈரானுடைய பார்க்குறீங்க ஈரானுடைய தஹ்ரான் இந்த இடத்துல இருக்கிறது இங்க இருக்கக்கூடிய மூன்று அணுசக்தி நிலையங்கள் மீது தான் அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் ஒன்று ஃபோர்டோ இங்கே இருக்கிறது இந்த ஃபோர்டோ மேலே இதுதான் மெயின் முக்கியமான அணுசக்தி நிலையமாக இருக்கிறது அடுத்ததாக நட்டான்ஸ் இருக்கிறது நட்டான்ஸ் மேலையும் இன்றைக்கு அட்டாக் பண்ணி இருக்கிறாங்க அடுத்ததாக இருக்கக்கூடிய டெக்னாலஜி சென்டர் மேலையும் இன்னைக்கு அட்டாக் இப்படி மூன்று தாக்குதல்களை ஒரே நேரத்தில் அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள் இதற்காக பி பிப்டி டூ என்கிற வகையான அவர்களுடைய அதிவேக குண்டு தாக்குதல் நடத்தக்கூடிய விமானங்களும் உலகின் நம்பர் ஒன் குண்டும் இதற்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது காரணம் என்னன்னா இந்த இருக்கக்கூடிய அணுசக்தி நிலையத்தை அட்டாக் பண்ணணும்னு சொன்னால் குறைந்தது அறுபது மீட்டருக்கு மேலே போக வேண்டிய ஒரு நிலை இருந்தது பூமி கடையில் ஏன்னா எண்பது மீட்டருக்கு அடியில் தான் அவங்க சுத்திகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய யுரேனியத்தை ஈரான் செறிவூட்டி வைத்திருக்கிறது என்று நம்பப்படுகிறது எனவே உலகத்தில் இருக்கக்கூடிய நம்பர் ஒன் குண்டு தாக்குதல் விமானம் பி பிப்டி டூ மூலமாக போடப்படக்கூடிய அந்த பி பிப்டி டூ வகையான குண்டுகளை பொறுத்தவரையில் அவை அறுபது மீட்டருக்கு கீழ்

தாக்குதலுக்குள்ளாகி இருப்பது அணு ஆராய்ச்சி நிலையம் அணு சக்தி நிலையம் தான் தாக்குதலுக்குள்ளாகி இருக்கிறது எனவே தாக்கப்பட்ட குண்டின் அளவை கொண்டு ஏற்பட்டிருக்கக்கூடிய விபரீதத்தின் அளவை கொண்டு உடனடியாக ரிசல்ட் வராது தாமதமாகியும் ரிசல்ட்டுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது இப்படியான நேரத்தில் ஈரான் வெளியிட்டிருக்கக்கூடிய மேலதிகமான ஒரு செய்தியில் என்ன சொல்றாங்கன்னா ஈரான் மீதான இந்த அணுசக்தி அமைப்பு மீதான தாக்குதல்கள் இதுவரைக்கும் எந்த விதமான மாசுபாட்டையும் ஏற்படுத்தவில்லை என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறோம் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் ஐ ஏஇ என்கிற சர்வதேச அணுசக்தி தடுப்பு மையம் சர்வதேச அணுசக்தி

எந்த விதமான கதிர்வீச்சு மாசுபாடுகளும் ஏற்படவில்லை என்று சொல்லி சவுதி அரேபியாவினுடைய அணுசக்தி தடுப்பு முகமையும் அறிவித்திருப்பதான செய்திகள் வெளியாக ஏன்னா இந்த நட்டான்ஸை விட போட்டோ மீதான இந்த தாக்குதல்களில் நிறைய கதிர்வீச்சுகள் வெளியாகலாம் நிறைய பொதுமக்கள் மரணிக்க வாய்ப்பு இருக்கிறது என்று நம்பப்படுகிறது அப்படியான ஒரு நிலை ஏற்பட்டால் அருகில் இருக்கக்கூடிய அரபு நாடுகள் நிறைய அரபு நாடுகள் இருக்கிறது நமக்கு தெரியும் ஒரு பக்கம் ஈரான் மறுபக்கமாக குவைத்து பஹ்ரைன் அதே போன்று சவுதி அரேபியா யூஏஇ கரபு நாடும் தான் இருக்குது எனவே இது மிகப்பெரிய ஆபத்தை உண்டாக்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது ஆனால் இதையெல்லாம் எதிர்பார்த்து அமெரிக்கா தாக்குதலை நடத்தி இருப்பார்கள் என்பதும் தெரியும் போது அரசாங்கங்களோடு தகவல் சொல்லாமல் அல்லது பேச்சுக்களை பரிமாறாமல் தாக்குதல் நடத்தி இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை என அவங்களுக்கு நீங்க ஆபத்தாக மாறிடக்கூடாது என்கிற குற்றச்சாட்டை கண்டிப்பாக இந்த அரபு நாடுகள் வைக்காமல் இருந்திருக்காது எனவே இந்த அட்டாக் எவ்வளவு தூரம் நடந்திருக்கிறது என்பது கதிர்வீச்சு வெளிப்பட்டால் மாத்திரம்தான் நம்ம அடையாளம் காண முடியும் என்கிற நிலையில் இன்றைக்கு தாக்குதல்களை நடத்தியதற்கு பிறகு ஒரு உரையை ஆற்றியிருக்கிறார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய உரை இன்றைக்கு முழுவதுமாக வெளியிடப்பட்டிருக்கிறது அந்த உரையில் அவர் சொல்லக்கூடிய செய்திகளை சுருக்கமாக நம்ம இங்கே விவரிக்க இருக்கிறோம் காரணம் என்னென்னு சொன்னால் அவர் என்ன பேசியிருக்கிறாருங்கிறது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறேன்னு குறிப்பாக ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதல்கள் குறித்த டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய இந்த உரையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்திகள் என்னன்னு சொன்னால் சிறிது நேரத்துக்கு முன்பதாக அமெரிக்காவினுடைய ராணுவம் ஈரானில் இருக்கக்கூடிய மூன்று முக்கிய அணுசக்தி நிலையங்களான ஃபோர்டோ நடான்ஸ் இஸ்பஹான் மீது துல்லியமான தாக்குதல்களை நாங்கள் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளை சொல்லக்கூடிய அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அடுத்ததாக என்ன சொல்கிறாருன்னு சொன்னா இந்த பயங்கரமான அழிவுகரமான நிறுவனத்தை அவர்கள் கட்டியெழுப்பும் போது அனைவரும் பல ஆண்டுகளாக இந்த பேச்சை கேட்டுக்கொண்டே இருந்தார்கள் நடான்ஸுங்கிற பேரையும் இஸ்பஹான்ங்கிற பேரையும் ஃபோர்டோ என்கிற பேரையும் பல ஆண்டுகளாக நம்ம காதில் விழுந்துக்கிட்டே இருந்துச்சு இரானுடைய இந்த அணுசக்தி செறிவூட்டல் திறனை அளிப்பதும் உலகத்தில் முதன்மையாக இருக்கக்கூடிய பயங்கரவாத ஆதரவாளராக இருக்கக்கூடிய ஈரானால் முன்வைக்கப்படுகிற அணுசக்தி அச்சுறுத்தலை நிறுத்துவதும் தான் எங்களுடைய நோக்கமாக இருந்தது அவர் என்ன சொல்ற உலகத்தில் நம்பர் ஒன் பயங்கரவாத நாடு ஈரான் அவங்க இந்த அணுசக்தி திறனை உண்டாக்குறதை நிறுத்துறது தான் எங்களுடைய நோக்கமாக இருந்தது என்று சொல்லிவிட்டு இன்றைக்கு இரவு தாக்குதல்கள் ஒரு அற்புதமான இராணுவ வெற்றி என்று நான் உலகுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன் ரொம்ப அற்புதமான வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஈரானுடைய முக்கியமான அணுசக்தி செறிவூட்டல் நிலையங்கள் முற்றிலுமாக அணு அழிக்கப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிறாரு உண்மையிலே அவர் சொல்கிற விதமாக முற்றிலுமாக அழிக்கப்பட்டிருந்தால் இவ்வளவுக்கும் கதிர்வீச்சுகள் வெளியாக ஆரம்பித்திருக்கும் என்பதையும் நம்ம மனதில் கொள்ள வேண்டியிருக்கிறது மத்திய கிழக்கினுடைய மிரட் இருக்கக்கூடிய ஈரான் இப்போது சமாதானத்திற்கு வர வேண்டும் அவர்கள் சமாதானத்திற்கு வராவிட்டால் எதிர்கால தாக்குதல்கள் ரொம்ப ரொம்ப இருக்க போகிறது என்று மிரட்டல் விடுத்திருக்கிறார் அதிபர் என்கிற செய்திகளுக்கு நாற்பது ஆண்டுகளாக ஈரான் அமெரிக்காவுக்கு மரணம் ஏற்படும் இஸ்ரேலுக்கு மரணம் ஏற்படும் என்று எச்சரித்துக் கொண்டே இருந்தது அவர்கள் எங்களுடைய மக்களை கொன்று வருகிறார்கள் நாங்கள் ஆயிரத்துக்கு மேற்பட்ட மக்களை ஈரான் மூலமாக இழந்திருக்கிறோம் என்று

அடுத்ததாக அவர் என்ன சொல்றாரு சொன்னா மத்திய கிழக்கு அதே போன்று சர்வதேச உலகத்தில் ஈரானுடைய வெறுப்பு காரணமாக லட்சக்கணக்கான மக்கள் நேரடியாக விளைவினால் இறந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர் குறிப்பாக அவர்களுடைய ஜெனரல் காசிம் சுலைமானால் பல பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறாரு என்னன்னா ஈராக்கில் போய் லட்சக்கணக்கான மக்களை கொன்றவர்கள் ஆப்கானில் லட்சக்கணக்கான மக்களை கொன்றவர்கள் வியட்நாமில் லட்சக்கணக்கான மக்களை கொன்றவர்கள் எமனில் லட்சக்கணக்கான மக்களை கொன்றவர்கள் இந்த கருத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் ஊழல் என்கிற காட்சி இன்றைக்கு உலகம் நகைப்போடு பார்க்க வேண்டிய ஒரு நிலைமையாக இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஈரானுடைய தாக்குதல்கள் தொடர்ந்தும் நடப்பதற்கு நான் விடமாட்டேன் என்று நீண்ட காலத்துக்கு முன்பதாகவே நான் முடிவு செய்து விட்டேன் இது தொடராது அப்படின்னு சொல்லக்கூடிய டொனால்டு ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னு சொன்னா பிரதமர் பெஞ்சமின் நத்தன்யாஹுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்க விரும்புகிறேன் அப்படிங்கிறார் இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நத்தன்யாஹுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறவர் இதுவரைக்கும் எந்த பணியாற்றாத வகையில் நாங்களும் இஸ்ரேலும் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம் இஸ்ரேலிய ராணுவம் செய்த அற்புதமான பணிக்காக நான் அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன் மிக முக்கியமாக இன்றைக்கு இரவு நடைபெற்ற அற்புதமான விமானங்களை இயக்கியவர்கள் சிறந்த அமெரிக்கர்களாகவும் சிறந்த தேசபக்தர்களாகவும் நான் அவர்களை பார்க்கிறேன் நேரடியாக அட்டாக் பண்ணினாங்க உலகம் பல தசாப்தங்களாக கண்டிராத ஒரு நடவடிக்கையில் அனைத்து அமெரிக்க அனுபத்தியம் நான் வாழ்த்த விரும்புகிறேன் உலகத்துல இதுவரைக்கும் இப்படி நடந்த இல்ல முதல் தடவையாக இது நடந்துருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரே கூட்டுப்படை தலைவர்களுடைய தலைவரான ஜெனரல் டான் ரசின் கெயின் அற்புதமான ஜெனரல் அவர் அவர்களுடைய கூட்டுபடை படைகளின் படையளுடைய தலைமை அவர் என்ன பண்றாருனு கேட்டா இந்த வாழ்த்தறாரு அவர்தான் ரசின் கெயின் தொடர்ந்து சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா அனைத்து புத்திசாலித்தனமான ராணுவ வீரர்களையும் நான் வாழ்த்த விரும்புகிறேன் அப்படின்னு அவர் நிறைய வாழ்த்துக்களை சொல்லிட்டு இந்த அனைத்தும் சொல்லப்பட்டாலும் இது தொடர முடிய என்ன நடந்தாலும் இனிமேலும் இந்த யுத்தத்தை தொடரே இயலாது ஏன்னா ஈரான் திரும்ப தாக்குதலுக்கு வரக்கூடாது சமாதானத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு கடந்த எட்டு நாட்களில் நாம் கண்டதை விட ஈரானுக்கு இனி அமைதி ஏற்படும் என்று நாங்கள் நினைக்கிறோம் இல்லை என்று சொன்னால் மிகப்பெரிய சோகம் ஏற்படும் அப்படிங்கிறாரு இதோட ஈரான் நிறுத்தணும் இல்லைன்னா நாங்கள் இதை விட கூடுதலான தாக்குதல்களை நடத்துவோம் என்று சொல்லிட்டு நினைவில் கொள்ளுங்கள் இன்னும் பல இலக்குகள் இருக்கின்றன இந்த மூணு மட்டுமில்லை இன்னும் பல இலக்குகள் இருக்கிறது இன்றைக்கு மிகவும் கடினமான ஒரு இரவாக இருந்தது ஒருவேளை ஆபத்தான இரவாகவும் கூட அது இருந்தது என்று சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றவரே ஆனால் அமைதி விரைவாக வரவில்லை என்று சொன்னால் துல்லியமான வேகமான திறமையான மற்ற இலக்குகளையும் நாங்கள் தாக்குவோம் சொல்லி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இன்றைக்கு அந்த இலக்குகள் பெரும்பாலானவற்றை சில நிமிடங்களிலேயே எங்களால் தாக்கி அளிக்க முடியும் இன்றிரவு நாங்கள் செய்ததை செய்திருக்கக்கூடியதை கூடியதை உலகில் எந்த இராணுவமும் செய்ய முடியாது என்று சொல்லக்கூடியவர் என்ன கேட்டால் நாளைய தினம் பாதுகாப்பு செயலாளர் பீட் பீட்ஸ ஒரு செய்தியாளர் சந்திப்பை பென்டகனின் நடத்த இருக்கிறார் அதிலே இந்த தாக்குதல்கள் எப்படி நடைபெற்றது என்பது தொடர்பான விவரங்கள் உங்களுக்கு சொல்வார் கடவுளுக்கு நன்றி இஸ்ரேல் வாழ்க அமெரிக்கா வாழ்க இஸ்ரேலுக்கு கடவுளுடைய ஆசை கிடை கட்டும் அவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டால் ஒரு அவருடைய வாழ்த்து செய்திகளில் அமெரிக்க அதிபர் சொல்லக்கூடியதை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் இன்றைக்கு இது தொடர்பாக பெஞ்சமின் நெத்தன் யாகு இஸ்ரேலுடைய பிரதமர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை வெளியாகி இருக்கிறது அதில் அந்த என்ன சொல்கிறார்னு கேட்டால் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஒரு முழுமையான ஒருங்கிணைப்பு இருந்ததாக சொல்லியிருக்கிறார் அது ஆரம்பத்தில் இருந்து

மூலமாக அமெரிக்க ராணுவமும் இஸ்ரேலுடைய ராணுவமும் அணுசக்தி திட்டங்களின் மீதான தாக்குதல்களில் அதிதீவிரத்துடன் பணியாற்றி இருக்கிறது என்கிறார் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் இந்த மூன்று இடங்கள்

தேவையில்லாத ஒரு வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய அண்டோனியோ என்ன சொல்றாருன்னா மத்திய சொல்றாரு மோதல்கள் விரைவில் கட்டுப்பாட்டை மீறக்கூடும் முழுவதுமே இந்த யுத்தம் பரவக்கூடும் எதிராக அமெரிக்கா பலவந்தமாக இந்த தாக்குதல்களை நடத்துகிறத நினைச்சு நான் ரொம்ப கவலையும் படுகிறேன் இதே நேரம் அச்சப்படுகிறேன் நடக்கக்கூடாது ஏற்கனவே நம்ம விளிம்பு நிலையில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஆபத்தான ஒரு யுத்த மீறலாக இது மாறி இருக்கிறது இது சர்வதேச அமைதிக்கு மட்டுமல்ல மத்திய கிழக்கினுடைய அமைதிக்கும் நேரடி அச்சுறுத்தலாக அமையும் இந்த மோதல விரைவாக நம்ம கட்டுப்படுத்தணும் இது கட்டுப்பாட்டை மீறுகிற நேரத்தில் பொதுமக்கள் அதே நேரத்தில் பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மட்டுமல்ல உலகத்துல இருக்கக்கூடிய பலரும் பேரழிவுக்கு சிக்க வேண்டி வரும் ஏன்னா ஈரான் திரும்ப அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னு சொன்னால் அமெரிக்காவும் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா ஈரான் எங்க அடிப்பாங்கன்னா மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்கன் பேஸுகளுக்கு அடிப்பாங்க

அப்பாஸ் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலுடைய நிரந்தர உறுப்பினராக இருக்கக்கூடிய அமெரிக்கா இரானுடைய அமைதியான அணுசக்தி நிலையங்களை தாக்குவதன் மூலமாக ஐநாவினுடைய மீறி இருக்கிறது இன்றைக்கு காலையில் இடம்பெற்ற இந்த மூர்க்கத்தனமான நிகழ்வுகள் நிரந்தரமான விளைவுகளை அமெரிக்காவுக்கு போகிறது இது மிகவும் ஆபத்தான சட்ட விரோத அதே குற்றவியல் நடத்தை குறித்து ஐநாவினுடைய

இதற்கு பதிலடி கொடுப்போம் என்பதை ஈரான் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார் அதே நேரம் ஐநாவினுடைய கவுன்சிலை உடனடியாக கூட்டுங்க என்று ஈரான் சொல்லியிருக்கிறார்

உச்சகட்ட பதிலடியை கொடுக்கும் அதனை அமெரிக்கா எதிர்பார்க்க வேண்டும் என்கிறது ஈரான் வெளிவிவகார அமைச்சர் அதை அதே நேரத்தில் நட்பு நாடுகள் அதே போன்று அழைப்பு வரும் வரைக்கும் பொறுக்காமல் தாக்குதல்களை நடத்தக்கூடும் என்றும் ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய நிலையில் இன்றைக்கு அவர்களுடைய அண்டை நாடுகளாக இருக்கக்கூடியவர்களும் கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார்கள் குறிப்பாக இருக்கக்கூடிய ஊதிகள் நேற்று இரவே ஈரான் மீதான தாக்குதல்கள் நாங்கள் மீண்டும் கடத்துக்கு வருவதற்கு காரணமாகி என்று சொல்லி இருந்தாங்க இன்றைக்கு காலையில உடனடியாக அவர்கள் எடுத்துக்கக்கூடிய அறிக்கையிலே ஈரான் தலையசைத்தால் நாங்கள் அமெரிக்காவினுடைய இலக்குகளை தாக்குவோம் என்று சொல்லி இருக்கிறார்கள் அதனால ஈரானுடைய பதில் போகற வரைக்கும் ஊதிகள் வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க உங்களுக்கு தெரியுது அதே போன்ற ஹெஸ்புல்லாக்கள் அதே கருத்தை சொல்லி இருக்கத பார்க்கலாம் இதே நேரத்தில் கதாஇபு ஹெஸ்புல்லா என்கிற ইরাக்குக்குள்ள இருக்கக்கூடிய அமைப்பு அதே கருத்தை சொல்லி பார்க்கலாம் இப்படி பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய அவங்களுடைய கண்ட்ரீஸ் எல்லாருமே அமெரிக்காவுடைய நிலையங்கள் மீது ஈரான் சொல்லிவிட்டால் அடுத்ததாக தாக்குதல்களை ஆரம்பித்து விடுவார்கள் என்கிற அச்சம் இருக்கக்கூடிய நிலையில் எந்தெந்த இலக்குகளை எந்தெந்த நாட்டுக்குள்ள தாக்க போறாங்க கேள்வி எல்லாம் இருக்கிறது எனவே இந்த இடத்துல பிராந்திய நாடுகள் என்பதை விடானுடைய ஃப்ராக்ஸிஸ் தான் அட்டாக் பண்ண போறாங்க அப்படி அட்டாக் பண்ணுகிற நேரத்தில் அதற்கு பதிலடி என்கிற பெயரில் அமெரிக்காவோ யாரோ பதிலடி தாக்குதல் நடத்தினால் அதிலே பாதிக்கப்படுவது பொதுமக்கள் என்பதில் எந்த மாற்று கடத்தும் கிடையாது

நடத்தப்படுகிறது என்கிற செய்திகள் வெளியாகி இஸ்ரேலிய ஊடகங்கள் சொல்றாங்க ஈரானிய ஊடகங்கள் இன்னும் அதை உறுதிப்படுத்தல அந்த செய்திகள் வரும்போது உங்களுக்கு நாம் அதையும் தெளிவுபடுத்துகிறோம் அதே நேரம் கியூபா சிலி மெக்சிகோ வெனிசுவேலா போன்ற பல நாடுகள் ஈரானுக்கு ஆதரவாக இஸ்ரேலுடைய அமெரிக்காவினுடைய இந்த செயல்பாட்டை கண்டித்திருக்கின்றன ரஷ்யா சீனா இதுவரைக்கும் இது தொடர்பான எந்த கருத்துக்களையும் சொல்லவில்லை அப்படி சொல்லுகிற நேரத்தில் அந்த செய்திகளை கொண்டு வந்து தருகிறார் அதே நேரம் நடந்திருக்கக்கூடிய செய்தியை சுருக்கமாக உங்களுக்கு சொல்லி சொல்லியிருக்கிறோம் பொறுத்தருங்கள் அடுத்தடுத்த அப்டேட்டுகள் வருகிற போது உடனடியாக உங்களுக்கு மத்தியிலே கொண்டு வந்து தருவதற்கு தயாராக இருக்கிறோம் இந்த தாக்குதல் என்பது எவ்வளவு ஆழமானது எவ்வளவு ஆபத்தானது என்பது கதிர்வீச்சு வெளியில் வருகிற தான் நமக்கு தெரிய வரும் அது வரைக்கும் இது ஆபத்தானது இல்லை என்கிறத நம்ம புரிந்து கொள்ள முடியும் என்ன நடக்கிறது என்பது அடுத்தடுத்த நிகழ்வுகளை பொறுத்து தான் அனுமானிக்க முடியும் என்பது என்கிற காரணத்தினால் அமைதி திரும்ப வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள் யுத்தங்கள் அதிகரிக்கக் கூடாது என்று அல்லாவிடத்திலே கையெழுந்துங்கள் இந்த யுத்தங்கள் அதிகரிப்பதால் எந்த நலவும் யாருக்கும் கிடையாது நாம் அத்தனை பேரும் அமைதியானவர்களாக நிம்மதியானவர்களாக வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த யுத்தங்கள் நிறுத்தப்பட வேண்டும் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் வேண்டும் பாலஸ்தீன அப்பாவிகளும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு நடத்தப்படுகிற இந்த தாக்குதல்கள் நிறுத்தப்பட்டு அனைத்து நாடுகளும் நிம்மதியான வாழ்வை அனுபவிக்க வேண்டும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிறுத்தப்பட வேண்டும் இஸ்ரேலுடைய பயங்கரவாதம் நிறுத்தப்பட வேண்டும் அமெரிக்கா தொடுத்திருக்கக்கூடிய இந்த யுத்தங்கள் அனைத்தும் நிறுத்தப்பட வேண்டும் என்கிற ஜனநாயக ரீதியிலான கோரிக்கைகளோடு பாலஸ்தீன் அப்பாவிகளுக்காகவும் ஜனநாயக ரீதியாக குரல் போமாக வாகிறது அலமதுல்லாஹி